மக்களே தூண்டி மாட்டிக்கிச்சு மக்களே, எப்படி எடுக்கிறது தெரியலையே. ஐயோ, ராத்தியான தூண்டி வேறையாச்சே. கௌசி ஒரு கருப்பு கலரில் ஒரு சிலேபி பிடிச்சிருக்கான், கருஞ்சிலேபி. இரு இரு, லைட்டாக தான் எஜ்ஜில் எஜ்ஜில் தான் ஓகே. சரியாக பிடிக்கல, சாரி. ஐயா மீனோடயே வருது பாரு, மாட்டிக்கிச்சு.
அண்ணா எஜ்ஜுண்ணா.
Just miss. முள் பிச்சுச்சுன்னா அப்புறம் தூண்டி இல்லை, அப்புறம் எப்படி நம்ம சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணுறது? கிளைமேட்டை பாருங்க, பன்னெண்டு மணிங்க மதியம். ஆனால் கிளைமேட் நம்ம மீன் பிடிக்கிறது ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. இன்னைக்கு பயங்கரமான மீன் வேட்டை. ஹாய் மக்களே, welcome to bait channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ பிடிக்கணுன்ற சேலஞ்சு. அதே மாதிரி கௌசிக் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு இருக்கான், அவன் வந்து ஒரு கிலோ பிடிக்கணுன்ற சேலஞ்சு. ஸோ யார் பிடிக்க போகிறாங்கன்றதை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நானும் கௌசியும் தான். கௌசி போயிட்டு இருக்கேன் முன்னாடி. போ போ முன்னாடி போ, பின்னாடி வரேன். மக்களே நம்மளோட ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம ஸ்பாட்டு, தெரியுதுங்களா? கௌசி ரெடி ஆகிட்டான். ஓகே, தங்கத்தெல்லாம் எடுத்து ரெடியாக வை. இங்கே தான் போன வாட்டி நல்லா மீன் கிடச்சிது. என்ன தண்ணி இவ்வளோ குழம்புலாம் கிடக்கு. மீனுக்காக எடுத்து வந்து அட்ராக்ஷன் ஃபுட்டை வந்து போட்டுக்கலாம். கௌசி அந்த ஃபுட்டு எடு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இது காமிச்செல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். கேவுரு மாவு, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை, இதெல்லாம் சேர்த்துருக்கேன். ஸோ தெரியுதுங்களா? வேர்க்கடலை, ஸோ கேவுரு மாவு ப்ளஸ் முட்டை கலந்தது அட்ராக்ட் ஃபிஷ் அட்ராக்ஷனுக்காக நம்ம ரெடி பண்ணிட்டு வந்த ஃபுட்டு. ஸோ இது போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் போட்டதுக்கப்புறம் மீன் பிடிக்க ஆரம்பிக்கலாம். மகளே நம்ம ஃபுட்டு போட்டாச்சு. மீன் வந்து நாங்கள் போடும் போதே ரெண்டு மூணு மீன்லாம் ஓடிச்சு. ஸோ மீன் கண்டிப்பாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். கௌசியும் வெயிட் பண்ணிகிட்ருக்கான், எப்போ பிடிக்கலான்னு ஆர்வமாக இருக்கான். நானும் தூண்டி அவுத்துட்டேன். கௌசி ரெடி ஆகிட்டான். கௌசி தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கான். வெயிட் பண்ண சொன்னால் வெயிட் பண்ண மாட்டான். இவ்வளோ தங்கம் இருக்குது. ஓகே, கோத்து போடு, பார்ப்போம் யார் ஃபஸ்ட்டு கிடைக்குதுன்னு பார்ப்போம். பார்த்துன்னு இல்லை, கௌசி ரெண்டு டைம் போட்டான், மாட்டிகிட்டு இருக்கு பாரு. ஆ இது சரி, நானும் களத்தில் இறங்கி போட்டு பார்க்க போகிறேன். சாமியே
சமயபுரத்துமா.
சமயபுரத்தம்மா.
மக்களே, நீங்கள் நிறைய நேரம் யோசிக்கலாம், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பிடிச்ச மீனை பிடிக்கிறத நீங்கள் காட்ட மாட்டீங்கன்னு நினைக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு மீன் பிடிக்கிறது சில டைம் ரொம்ப நேரம் ஆகும். இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆக போகுதுன்னு நாங்கள் ஒரு மீன் கூட பிடிக்கவே இல்லை ரெண்டு பேருமே. ஸோ அதனால் சில டைம் டை நம்ம ரெக்கார்ட் பண்ணாமல் வச்சுருப்போம், அந்த டைமில் தான் மாட்டோம். ஸோ நம்ம நேரம் நம்ம ரெக்கார்ட் பண்ணும் போதே மாட்டிச்சுன்னா உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு மீன் காமிச்சிருவேன். இல்லைன்னா நாங்கள் ஃபேக்காக போடுறோம்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக டைம் எடுத்து வெயிட் பண்ணி தான் நாங்கள் போடுறோம். பெரிய மீனோ குட்டி மீனோ யாராவது ஒருத்தவங்க ஃபஸ்ட்டு ஒரு மீன் பிடிச்சா நல்லாயிருக்கும் பார்த்தா குட்டி மீன் தான் கொத்திக்கிட்டே அப்படி இழுத்துட்டு போவோம். பெரிய மீன் தான் கொத்தி உள்ளே இழுத்துட்டு போவோம். சரி இழுத்து பாரு.
மாட்டிக்கிச்சியா?
ஏய் ஐயோ விட்டியா?
பெருசுதான்.
பெருசா அது?
ம், வீச முடியல.
சரி விடு, அதுதான் வேகமாக இருக்கணும்னு சொன்னேன். மக்களே, செல்லா காசு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாட்டியிருக்கு எனக்கு. இது வந்து ஃபஸ்ட் மீன் விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பட் ஆனால் இது ரொம்ப சின்ன சைஸாக இருக்கிறதால நான் இதை கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணுறேன். பார்த்துக்கோங்க. ஓடிடு, ஓடிப்போ. நல்லா ஃபுல்லாக வச்சுருக்கேன், கண்டிப்பாக இதில் மீன் கிடைக்கும். ஏ மாட்டிக்கிச்சி, சொன்னல ஆழத்தில் இருக்கு பெரிய மீன். ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சாச்சு. எப்பா எவ்வளோ நேரம் ஆகுது இந்த மாதிரி பெரிய மீனை பார்க்குறதுக்கு. எப்போ ஒரு வழியாக ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிட்டேன்டா சாமி. மக்களே, இதான் என்னோடய ஃபஸ்ட்டு மீன். சூப்பர். ஆழம் அதிகமாக கௌசி, நான் ஆழம் அதிகமாக வச்சு தான் கிடச்சிது. கௌசி ஃபஸ்ட்டு மீன் செல்லா காசு என்ன மாதிரி செல்லா காசு தான் பிடிச்சிருக்கான். என்ன பண்ண போகிற?
விடதான் வரேன்.
தூக்கி போட்டுரு, வளர்ந்து பெருசாகி நம்மளே திருப்பி பிடிக்கலாம். காட்டு செல்லா காசை. ஐயோ தூக்கி போட்டுரு, இது வேணாம். ரொம்ப நேரமாக நாங்கள் ட்ரை பண்ணோம். புழு தான் ஒரு பத்து புழு மேலே காலி ஆச்சு வேஸ்ட்டாக. ஏன்னா புழுன்றது எவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஸோ ஆழம் வச்சதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய மீனை கிடச்சிது. ஸோ நான் ஆழம் வச்சுட்டேன். கௌசிக்கும் ஆழம் வைக்க சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆழம் வச்சுருப்பாருங்க, கிட்டத்தட்ட ரொம்ப தூரமாக ஆழம் வச்சுருக்கேன். எவ்வளோ ஆழம் வச்சுருக்கேன் பார்க்கலாம். இன்றைக்கி சரி அதே மாதிரி ரெண்டாவது மீன் கிடைக்குதான்னு பார்த்துடலாம்.
இந்த கொத்து வேலை போ.
ஓகே, லைட்டாக நவருது. மீன் இருக்கா என்னன்னு தெரியலை. நவருது தானே?
ம்,
மீன் இருக்குமா? ஆ இருக்குது. ஆழம் அதிகமாக வச்சு போடு, ஆழத்தில் தான் மீன் கிடைக்குது. ஏய் விட்டுட்டேன்டா. அச்சோ,
பொறுமையாக வைக்காம
கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்துருக்கலாம். ஆழம் அதிகமாக ஏ
வச்சுட்டேன்.
சரி, ஒரு ஒரு மீனை வேறு விட்டேன். மீன் கிடச்சிட்டே இருக்கும்போது மீன் விட்டால் தெரிஞ்சுக்காது. ஆனால் மீன் ரொம்ப நேரம் கிடைக்காம ஒரு மீன் கிடச்சி அதை விட்டோம்னா என் மனசே கஷ்டப்படும். கிடைக்குது கிடைக்குது. ஆ மாட்டிக்கிட்டார், இப்போ மாட்டிக்கிட்டார்.
கொஞ்சம் சின்னது.
சின்ன சைஸ் தான், பட் இருந்தாலும் பரவாயில்ல. இது நல்லா ஹுக்காயிருக்கு. வாடா
ஆ
ஆ ஈத்து ஈத்துரு ஈத்துரு.
மாட்டேன்,
மாட்டிச்சா? சொன்னல.
விட்டுட்டேனா?
சூப்பர். ஃபஸ்ட்டு மீன் கவுசி பிடிச்சிட்டான். எப்போ என் முகத்தில் இப்போ சந்தோஷம் வருது. இவ்வளோ நேரம் மீன் கிடைக்கல ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தான். ஓகே ரைட், ஓகே பிடிச்சி போடு உள்ள.
ரத்தமா எம்மா ரத்தம்
சேலஞ்சுக்கு ரெடி ஆகிட்டு. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் போட்டிருக்கோம். யாருக்கு கொத்துது யாருக்கு கிடைக்க போகுதுன்னு தெரில.
வந்து கொத்து
இந்த கொத்து இழுக்குதுன்னு நினைக்கிறேன். இழுத்து பார்க்கலாமா? மாட்டிக்கிச்சு.
பெருசு. எங்க போயிருக்கு வர
ம்
ஆளு தூண்டில் எங்க இருக்கு? ஆழம்ல
ஆழம் அதிகமாக வச்சுருக்கோம்ல, அதனால் தாவுறாரு.
அதான் கொத்து.
மாட்டிருக்குமா? மாட்டிருக்கு. பரவாயில்ல, சின்ன சின்னதாக கிடைச்சாலும் பரவாயில்ல, நமக்கு எடை எடை தான் முக்கியம்.
ஆ பிடிச்ச மாதிரி
டூ கேஜி எப்படியாவது என் டார்கெட்டு எப்படியாச்சும் இன்றைக்கி ரீச் பண்ணணும். போன வாட்டியே அந்த வீடியோவில் நம்மளால் ரீச் பண்ண முடியல. உனக்கு ஈத்துட்டு போகுது, வெயிட் பண்ணிடு. ஆ இரு இரு இரு, போடு. பெருசு சின்னதானா? சரி, ஏதோ ஒன்று கிடச்சதுல.
ஈக்க முடியலண்ணா, ஃபோர்ஸ் ஆகிட்டு இருக்காது.
ஓகே, என்னது இது அமைதியாக இருந்தது? நானும் மாட்டல நினச்சேன், மாட்டிக்கிச்சு.
பாசாங்குள்ள நின்றுருக்கு போல.
Super super. மூணு மீன், நானும் மூணு மீன். நான் கொஞ்சம் பெருசாக பிடிச்சிருக்கேன் ஒன்றே ஒன்று. இவ்வளோ பெரிய ஃபுல் புழு போடுறேன், அதுக்கான மீனை நீ இப்போ கொடுத்தாகணும் சொல்லிட்டேன். போட்டுட்டேன். மீன் மட்டும் கிடைக்கலாம் அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
யார்கிட்ட நான் சொல்கிறேன்?
நீ யார்கிட்டயே சொல்கிற? கத்துது கத்துது. சொன்ன மாதிரி கிடச்சிருச்சு.
கரு
ஏய் கருப்பு ஜிலேபி
கருஞ்சிலேபி கருஞ்சிலேபி
சொன்ன மாதிரி கிடச்சிச்சு பத்தியா?
கருத்து ஜிலேபி
இதுதான் வேணும்.
கரு கரு கருப்பாயி. ஆ ஆ ஆ ஆ
இது ரொம்ப உள்ளே இருந்திருக்கு போல, வழவழன்னு இருக்கு தோல்லாம். போட்டோடனே முழுங்கிடுச்சு.
ஆமா,
கேட்டவுடனே கொடுத்த அதே மாதிரியே திருப்பியும் கேட்குறேன், கொடுக்கணும். ஐயோ இங்கே வந்துருச்சே.
யார்கிட்ட சொல்கிறேன்னா கொடுக்கும்.
சரி வழி வந்தா போதும். வேற யார்கிட்ட சொல்லுவேன்? சமயபுரத்து அம்மாட்ட தான்.
அதான் எப்பயுமே தெரியும்.
சமயபுரத்து அம்மாவை தவிர வேறு யார் நமக்கு உதவி செய்ய போகிறா?
ரொம்ப பிடிச்ச சாமி
லைட்டாக நவருது, அப்போனா கிடைக்குதுன்னு அர்த்தம். கிடைச்சிடுச்சு.
இங்கே பொண்ணாதான் கிடைக்குதுல்ல.
அதான் அதான். எப்பா பரவாயில்ல, கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. போகலாமான்னு நினைக்கும் போது தான் மீன் கிடச்சிருது.
நான் சொல்லும் போது தான்
ஆமாம், சூப்பர். எனக்கு கொஞ்சம் கொத்துது, இழுத்தா நல்லாயிருக்கும். உள்ளே இழுத்துட்டு போனால் மாட்டிக்கிச்சா? மாட்டிக்கிச்சு.
இருக்கு.
ஓகேச்சா? அப்பா ஓகே, ஓரளவுக்கு தரமான சைஸு. இரு இரு இரு, வெயிட் வெயிட்.
நான் உள்ளே பிடிச்சி
ஏய், கையை நேரம் போட்டுருக்கோம். இவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கா?
எல்லாம் ஆக்ரோஷமாக தான் இருக்காது. நான் தப்பிக்காது என்ன
பா, நல்ல சைஸ்.
நான் கொத்து
போட்டோன்னே இல்லை, போட்டோன்னே ஏத்துருச்சு.
அங்கே கொத்துதுண்ணா, அப்போ கொத்துதுண்ணா.
கொத்துதா? இரு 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 இரு, தக்க காணோம்.
என்ன போனேன் கடுப்பாது,
மாட்டிக்கிச்சா? அதுதான் மாற்றி தானே போடுன்னு சொன்னேன். சரி பொறுமையாக விட்டு விட்டு இரு,
கடுப்பாது. நான் பிச்சிடலான்னு வந்து
பிக்காத. அப்புறம் தூண்டி ஒரு தூண்டி தான் எடுத்து வந்திருக்கு.
மீன் இருக்கு போல, நான் துடிக்குது போல.
விட்டு விடு, கீழே விட, விட்டுட்டு இரு. பத்தியா மீனோடயே வருது பாரு.
இதெல்லாம் எஜ்ஜுண்ணா.
மாட்டிக்கிச்சு. Just miss. முள் பிச்சுச்சுன்னா அப்புறம் தூண்டி இல்லை, அப்புறம் எப்படி நம்ம சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணுறது? எடு எடு எடு. அந்த அந்த மீனுக்கு அந்தான் இருக்கு, கீழே விட்டுறாத, பார்த்து பொறுமையாடு. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
ஓடாது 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 ஓடாது. வாய் பிச்சுக்கிச்சு நான் போச்சு.
ஓகே, பொறுமையாடு, கையில் பிடிச்சிக்க.
அதுதான்
Okay right, settle. இதில் போட்டோன்னே இழுக்க ஆரம்பிக்குது.
பேமெண்ட் இருக்காங்க அங்கெல்லாம்.
போட்டோன்னே இழுக்க ஆரம்பிக்குது, மீனும் கிடச்சிருது. ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் தான் இது ஓடி இருக்கும்.
அது இந்த அடுத்த மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தியா? ம்
அதுக்காக தான் நம்ம சேனல் பேரை வெயிட் பண்ணுறதுக்காக தான் வெயிட் அண்ட் வெயிட்னே வச்சுருக்கேன். வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒரு இடத்துல மீன் கிடைக்கலன்னா உடனே போயிடக்கூடாது. என்ன சொல்கிறேன்?
ம்
அதுதான் பல பேர் பண்ண மாட்டாங்க. அதனால தான் பல பேருக்கு மீன் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நமக்கு கிடைக்கிற மாதிரி. இப்போ எனக்கு மீன் இருக்குன்னு தோணுது.
எனக்கு இருக்க மாதிரி தான் தோணுது.
இருக்கு.
சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னா
ஆ
கடுப்பாது.
நல்லா உள்ள விட்டு இரு.
புழுவே இல்லையா? இன்னும் இல்லப்பா, பசி தானே தீத்துருவாங்க.
பசி தானவா? அசால்ட்டா பசிதான்ற. ஏய், செல்லாக்காசோட மறு உருவம். செல்லாக்காசு தானே இது?
தெரியல, அது உள்ள நல்லா சொல்லுது. நல்லா இருக்க போல கொஞ்சம் கொஞ்சம் பேசி தீர்த்துக்கலாம்னு பார்த்தேன். கொஞ்சமா இருக்கும் பெருசு பரவாயில்லையே. ஏ நான் விட்ட மாதிரியா இருக்கேன் அன்னைக்கு.
அந்த மாதிரி சைஸ் தான் இது.
இல்லை, அது இது நல்ல பெருசு. அதெல்லாம் அதாவது அம்மா பெருசு,
அதில் அது மாதிரி தான் இதோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது அம்மா பெருசு. அதெல்லாம்
ம்,
நான்லாம் கசல்ட்டு மாட்டி போனால் கூட போயிடுவேன். உனக்காச்சும் மாட்டிகிட்டு இருந்தேன் டக்கு டக்குன்னு.
நீ அதான் போடு, நான் அப்படியே போடு, சென்டரில் போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் இடத்துல நான் போகிற இடத்துல கூட போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்படிலாம் இல்லை, நான் நீ போடணும். அது
அப்போலாம் இல்லை, டிஸ்டர்ப் ஓரளவுக்கு பண்ணாத அளவுக்கு போட்டால் போதும்.
நான் தண்ணி மேலே தண்ணி மேலாம் யோசிக்க மாட்டேன்.
தருண் தருண் உடனே ஒரு மீன் கிடைச்சா போதும், நான் அங்கே வரேன், நான் அங்கே போடுறேன் அப்படிம்பா. இல்லைன்னா நான் இது நான் போடுறேன், நான் எடுத்து வந்தது ஏதாவது சொல்லுவான்.
உடம்பு புழுன்னு ஒன்று அம்மா இப்படி பார்த்து அடுத்த டைம் ட்ரை பண்ணிக்கலாம். அப்படிதான் சொல்ல முடியும். அவர் என்ன பண்ணுறது?
ஏய், இது கொஞ்சம் தான் இதாகிருக்கு, உக்காயிருக்கு. ஜஸ்ட்டு இங்கே ஒரு கொஞ்சம் தான் உக்காயிருக்கு, இல்லைன்னா இது எடுத்துகிட்டு ஓடியாந்துருக்கும்.
அதான் ஈத்துற போதானே இருக்காதுன்னு நினச்சேன்.
போயிட்டு இருக்கும்போதே இருக்குது. போட்டு சும்மா போகிறதுக்குள்ள எடுத்து மீனாக கிடச்சிருச்சு. Cool down, cool down, cool down. மாட்டிடுச்சு.
கடுப்பாகுது. தூண்டில் இப்படி பண்ணுது. அது அந்த தூண்டில்
கௌசியும் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு மீன் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப நேரமாக மீன் நான் விட்டு விட்டு தான் கிடச்சிது. பட் இப்போ போட்டோன்னே கிடைக்குது. பாருங்கள், போட போகிறேன். போட்டுட்டேன். கௌசி நீயும் போடு, யாருக்கு முதல்ல மீன் கிடைக்கும் பார்ப்போம். புழு கோத்துட்டீல? கோக்கலையா? சரி, எனக்கு ஒரு மீன் காட்டிடுறேன் மக்கள்கிட்ட.
மக்களே
மக்களே பாருங்கள், சொன்ன மாதிரியே மாட்டுதா பார்த்தீங்களா?
மாட்டிக்கிட்டு மக்களே. எப்படி மக்களே?
இப்போ தான் இருக்குது, மாட்டி இருக்கு ஏற்கனவே. அதான் என்னடா அது பார்த்தேன்.
ம் எடுத்துகிட்டு போகுது, மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் கொத்தது அவர் கருஞ்சிலைக்கு சொன்னாங்க காட்டுது.
நமக்கு ஒரு பிங்க் ஜிலேபி கிடச்சிருக்கு. ஏய்,
ஆக்ரோஷமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பெருசாக இருக்குது, ஆக்ரோஷமாக இருக்குது. முள்ளை பார்த்தீங்களா, பெருசு. நான் பிடிச்சதுலேயே தான் இன்றைக்கி பெருசு. பிக் சைஸ் ஜிலேபியா இருக்கு. சி மாட்டிச்சா? ஏய் சூப்பர். பா, ரொம்ப நேரம் கழிச்சு கிடச்சிருக்கேன்.
லேசா லாக்கா இருக்கு. பெருசு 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 பெருசுதான். மீன் போறாங்க சொன்னாங்க.
மீன் பிடி தான் வந்துருக்கானுங்களாட்டுக்கு. நம்மளோட சீக்ரெட் ஸ்பாட்டை கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டானுங்களே யாரோ. மாட்டிக்கிச்சு. உனக்கு மாட்டிக்கிச்சா? சூப்பர். எனக்கு ஒரு சின்ன மீன்.
கருஞ்சிலை போச்சு.
இது எனக்கு தெரிஞ்ச சின்ன மீன். ஏய் சூப்பர். விடல, சின்ன சைஸ் கிடையாது. பெரிய மீன்லாம் தீர்ந்து போச்சா?
தீண்டெல்லாம் வருது. அவ்வளோதான், நான் பிடிச்சிக்கலாம்.
கௌசி ஒரு கருப்பு கலரில் ஒரு சிலேபி பிடிச்சிருக்கான், கருஞ்சிலேபி. இரு இரு, லைட்டாக தான் எஜ்ஜில் எஜ்ஜில் தான் ஓகே.
அப்படியே பிடி. ஓ பிடிச்சா ஒன்று
சரியாக பிடிக்கல, சாரி. சரி, நான் உனக்கு மீன் ஒன்று தரேன்.
ஒன்று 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 ஒன்று
மக்களே, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ நம்ம சொன்ன அந்த டார்கெட்டை ரீச் பண்ணிட்டோமா இல்லையான்ட்டு வெளியில் வந்து பார்க்கலாம்.
தெரிஞ்சாலும் அவங்க அம்மா அடிக்காது, அவங்க அம்மாலாம்.
அப்பா, ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மீன், ஒரு சின்ன மீன். எங்கே இந்த மூணுலாம் போட்டால் மாட்டிக்க போகுது. ஏய், மீன் தான் மாட்டிருக்கா?
அப்படியே
சூப்பரு.
கொத்துது.
கொத்துது, லைட்டாக ஈக்குது. சே
நான் இந்த இப்படி தானே ஆனாலும் நானே பொறுமையாக தானே விட்டு வைப்பேன்.
மக்களே, தூண்டி மாட்டிக்கிச்சு மக்களே. எப்படி எடுக்கிறது தெரியலையே. நல்லா வலுவாக மாட்டிக்கிச்சு. ஆனால் அதுக்கு தான் நான் இந்த பக்கம் மாற்றியே போட்டிருக்கலாம். ஐயோ, ராத்தியான தூண்டி வேறையாச்சே.
So sad. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பேட் மூமெண்ட். எப்படியும் ஈக்கும் போது முள்ளு தான் பிச்சுக்குன்னு நினைக்கிறேன். முள்ளு இழுத்துட்டு போகுது மாதிரி இருக்குதான் இருக்கு. வந்துருச்சு. எஸ், என் தூண்டி வந்துருச்சு. எப்பா நல்ல வேலை, ராசியான தூண்டி எங்கே பிச்சுக்குமோன்னு நினச்சேன். எப்பா ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு மீனும் கிடச்சிருக்குடா. சந்தோஷம். தூண்டி மீன் வந்ததுக்கப்புறம் பிடிச்ச மொத்த மீன்.
Oh my God.
ஐயோ மாட்டிக்கிச்சு. இது எங்கேயோ போய் மாட்டிக்கிச்சு கருமம்.
மாட்டி விட்டுச்சோ.
இது எங்கேயோ போய் மாட்டி விட்டுருச்சு கருமம். ஏய் நல்லா தான் இழுத்துது.
பார்த்த மாத்தா மீன்.
ஏய் வந்துருச்சு.
ஏய்,
அப்பா ராசி மீன் வந்துருச்சு. என் தூண்டி வந்துருச்சு. போதும்டா சாமி, மீன் பிடிச்ச வரையும் போதும். என் தூண்டியை பாதுகாக்கணும் நான். இந்த மாதிரி கண்ணு எப்படி குத்திட்டு வந்துருக்குன்னு. தூண்டி நான் கட்டுறேன், அப்போ தான் எனக்கு, இல்லைன்னா என் ஆசை அடங்காது. நான் தூண்டி கட்ட ஆரம்பித்தா தான் எனக்கு செட் ஆகும். வீட்டுக்கு கிளம்பணும், டைம் ஆகிவிட்டது, செல்லலாம். ஆக்சுவலாக இன்னும் மண்புழுலாம் நிறையா இருக்குது. மண்புழு பாருங்கள், மண்புழு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு.
இது வந்து மண்புழு வச்சு போடும். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ மண்புழு இருக்கு.
பட் இருந்தாலும் இது கௌசிக்கு நான் பரிசாக கொடுக்குறேன். தங்கத்தை பத்திரமா பார்த்துக்க.
ஓய் தங்கம். ஒரு
மக்களே கிளம்ப போகிறோம். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். வெயிட் வெயிட் வெயிட், ஏன் இவ்வளோ ஆட்டம் போடுறீங்க? நான் சொன்ன ரெண்டு கிலோ கண்டிப்பாக ரீச் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் எக்ஸாக்டாக எவ்வளோ பிடிச்சிருக்குன்றதை உங்களுக்கு வெயிட் வச்சு காமிக்கிறேன். தூக்க முடியல. மக்களே மீன் பிடிச்சி முடிச்சிட்டோம். நாங்கள் சொன்ன டார்கெட்டை ரீச் பண்ணிட்டோமா இல்லையான்னு நம்ம இந்த வேயிங் மிஷின் போட்டு பார்த்துடலாம். என்னோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ குறைஞ்சபட்சம் பிடிக்கணும், அதிகபட்சம் எவ்வளோ வேணா இருக்கலாம். அதே மாதிரி கௌசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவாவது பிடிக்கணும். ஸோ அதிகபட்சம் எவ்வளோ வேணா இருக்கலாம். ரெண்டு பேருமே அந்த டார்கெட்டை ரீச் பண்ணியிருக்கோமா இல்லையான்றதை வெயிட் போட்டு பார்த்துடலாம். கௌசி உன்னோட காட்டு பாருங்க, ஆன் பண்ணிட்டேன், ஜீரோவில் தான் இருக்குது. கௌசி ஒன்னே கால் கிலோ, கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ பிடிச்சிருக்கு கௌசி. சூப்பர். ஒன்று முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. இன்னும் ஒரு ரெண்டு மீன் கிடச்சுன்னா ஒன்றரை கிலோ. சூப்பர். என்னோட எடுத்து இப்படி போடு. எஸ், நானும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ பிடிச்சிருக்கேன். ரெண்டு கிலோ டார்கெட்டு அரை கிலோ சேர்த்தே பிடிச்சிருக்கேன். சூப்பர். Yes, okay. Target மக்களே, நாங்கள் சொன்ன டார்கெட்டில் ரெண்டு பேருமே நாங்கள் அரை கிலோ சேர்த்து தான் பிடிச்சிருக்கோம். ஸோ அவன் வந்து ஒன்றே கால் கிலோ, கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ பிடிச்சிருக்கான். நான் வந்து ரெண்டு கிலோ பிடிக்கணும், ரெண்டரை கிலோ பிடிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோவோட வின்னர்ஸ் நாங்கள் ரெண்டு பேருமே தான். ஸோ வின்னிங் ஆனது ரெண்டு பேருமே தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.
பாய்.